ஒரு சில வாட்ஸ்அப் குரூப் மாதிரி கிரியேட் பண்ணி எங்கட யூடியூப் பயணத்தை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். இவை ஸ்ரீலங்காவுக்கு நான் ஏன் வந்தனான், என்னத்துக்கு வந்தனான்ட்டு இப்போ வரைக்கும் ஒருத்தருக்குமே தெரிஞ்சிருக்காது. இல்லையே எங்களுக்கு சப்போர்ட்டான ஆக்களும் கதைச்சு எங்களுக்கு பதில் சொல்லுவினம், அவையிலும் அதை எங்களுக்கு அனுப்பினம். அப்படியான விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வணக்கம். நான் ஏன் இப்படி வந்து கதைக்கிறேன்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு விஷயம் உங்களோட கதைக்கணும்னு தான் வந்திருக்கிறேன். என்னென்னா, யூடியூப்பை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த யூடியூப்பை கொஞ்சம் இப்போ ஒரு கொஞ்சம் காலமாக எங்களுக்கு சில பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனையோட இந்த வீடியோவை நீங்கள் கனெக்ட் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். என்னென்னா, எங்களுக்கு ஒரு சில வாட்ஸ்அப் குரூப் மாதிரி க்ரியேட் பண்ணி எங்கட யூடியூப் பயணத்தை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், இவையெல்லாம் யூடியூப்பில் வளர விடக்கூடாது என்று சொல்லி ஒரு சில கூட்டம் சேர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அதை பற்றி கணக்க விஷயங்கள் எங்களுக்கு காதாலையும் கேட்டு கண்ணாலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஏன் செய்யணுமன்றது அது செய்கிற ஆட்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நான் ஃபோன் பண்ணி கதைச்சிருக்கிறேன் கொஞ்சம் பேரோட. கதைச்சதில் கொஞ்சம் ஆட்கள் அந்த விஷயங்களை விட்டு வெளியில் போயிட்டோம். இது கொஞ்சம் காலத்துக்கு முதலே எங்களுக்கு சில பிரச்சனை நடந்ததால் அதை டார்கெட் பண்ணி இந்த டைமில் வேலை அடித்து இறக்கி வீடியோ ஓட விடாமல் பண்ணலாமன்ற ஒரு பிளான் ஒன்று போய் கொண்டிருக்குது. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவேன். என்னென்னா, நாங்கள் யூடியூப் செய்கிறது உண்மையிலேயே காசுக்காக வேண்டி என்று சொல்ல போனால் உண்மையிலேயே இல்லை, எங்களோட பேருக்காக வேண்டி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நான் செய்கிற காரணம் எங்களோட பேரை வளர்ந்து லைக் ஒரு நேமாக்கணுமென்ற ஒரு எய்முக்காக வேண்டி தான் யூடியூப்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் வந்தேன். நான் ஏன்டா காசு மேக் பண்ணுறதுக்கு எனக்கு நிறைய வழி இருக்குது. ஸோ அதை விட யூடியூப்பில் வர காசை விட நான் எத்தனையோ மடங்குல வெளியில் மேக் பண்ணுறதுக்கான வழி நிறைய இருக்குது. அதை விட நான் நிறைய காசு ஆசைப்படுற ஆட்கள் இல்லை, உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு வீடியோ போட்டால் எங்களுக்கு நார்மலாக நிறைய வியூஸ் வரும். இப்போ வியூஸ் வராததுக்கான காரணங்களும் சிலதுகள் இருக்குது. அதை நான் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லலாம். சொல்லப்போனால் அதால் எங்களுக்கு இன்னும் எஃபெக்ட் கூட வர்ற காரணத்தால் அதை நான் அந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்லலை. எதிரியலாக நீங்கள் இருந்து லைக் ஒரு ஒரு கூட்டமாக சேர்ந்து இவங்களை யூடியூப் பக்கம் வரக்கூடாது, யூடியூப்பை விட்டு விலக பண்ண வேணும், யூடியூப்பில் லைக் யூடியூப்பை அழிக்க வேணும் என்ற ஒரு எய்மில் சேர்ந்து ஒரு லைக் ஒரு விஷயத்தை செய்த உடனே அதை நோட் பண்ணி வச்சுக்கொண்டு இவ்வளோ பேர் எங்களை நோட் பண்ணி வச்சு நீங்கள் செய்கிறீங்களன்றது ஒரு பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யூடியூப்ன்ற ஒரு விஷயம் நான் தம்பி துறக்கைக்கு நான் யூடியூப்பை பற்றி அனலைஸ் பண்ணி கொண்டா இருக்கிறேன். ஸோ எனக்கும் அந்த யூடியூப்பின் அனலைஸ், யூடியூப்பின் அல்கரதம் எல்லாமே விளக்கம் தெரியும். ஸோ அந்த அல்கரதம் என்னென்னு ஒர்க் பண்ணுறன்றதும் தெரியும். ஸோ அந்த அல்கரதம் தெரிஞ்ச ஒரு ஆள் லைக் குரூப்பாக பிளான் பண்ணி லைக் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் கதைச்சு, ஃபோன் காலில் கதைச்சு, வாய்ஸ் நோட் போட்டு இப்போ புதுசாக வேறு பிளான் லைக் இவ்வளோ காலம் ஃபேஸை காட்டி அடித்ததை இப்போ ஃபேஸை காட்டாமல் ஒரு வித்தியாசமாக எங்களோட யூடியூப் பயணத்தை அழிக்கணும்னு திங்க் பண்ணி கொண்டீங்க. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் 10 பேர் அதை செய்கிறீங்கன்னா அந்த 10 பேரும் இதை செய்கிறீங்களான்னு சொல்லி யூடியூப் அல்காரிதம் அனலைஸால் கண்டுபிடிக்க முடியும் யூடியூப்பு. ஸோ அதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி ரிப்போர்ட் பண்ணியோ என்ன நடந்தோம் இதால் நடக்கப்படல. ஆனால் இந்த விஷயம் நீங்கள் செய்ய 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 ஒரு கட்டத்தில் எங்களுக்கு இன்னும் அதை ஃபைன் பண்ணி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஒன்று வாரதுக்கான காரணம் நிறைய இருக்குது. பல கேள்விகள் நீங்கள் கேட்டீங்க, பல கேள்விகள், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க. கொமெண்ட்ஸ்களையும் பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் சில கூட்டம் கொஞ்சம் கொமெண்ட்ஸில் எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரியே பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நேரில் இப்போ எங்களுக்கு இல்லை, நேரில் அந்த அவமானப்படுத்துகிற தன்மைகள் இல்லை. ஆனால் சில இடங்களில் சில ஆட்கள் ஃபாலோ பண்ணி பயப்படுத்துகிற சில தன்மைகள் இருக்குது. அது வேணுமென்று அந்த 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 இடைக்கு வந்து பூந்து விளையாடுவீங்க, அப்படியான ஆட்கள் செய்கிற மாதிரி இருக்குது. என்னவா இருந்தாலும் நான் வீடியோ இருக்குது, எனக்கு நான் யோசிக்காமல் வீடியோ போடுவேன். என்ன நிறைய யூடியூப் வீடியோ எடுத்தபடி இருக்குது, எடிட் பண்ண டைம் இல்லை, வேலை விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குங்க வழியில். இப்போ வேலை செய்கிறீங்களா சும்மா வீடியோ போட்டு கொண்டிருக்கெல்லாம் சொல்கிறீங்க. வேலை செய்யாமல் இங்கே காசு ஒருத்தரும் தர போகிறதில்ல. ஈவன் யூடியூப் கூடி வேலை செய்யாமல் உங்களுக்கு காசு தராது. அதை நீங்கள் கட்டாயம் மைண்டில் ஏற்றி கொள்ளுங்க. லைக் உங்களுக்கே தெரியாமல் உங்களை யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையை அழிச்சு கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஆளுக்காக வேண்டி லைக் வேலை செய்கிறீங்க, அழிக்க வேணுமென்று சொல்லி எப்படி செய் லைக் வீடியோ யூடியூப்பில் போட்டால் அதை ஓட விடாம பண்ணணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு டீமாக குரூப்பில் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் வீடியோ போட்டுட்டானுவான், ஓடி போய் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணி வாய்ஸ் நோட் எல்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் தெரியாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்குள்ளேயே எங்களுக்கு சப்போர்ட்டான ஆக்களும் கதைச்சு எங்களுக்கு பதில் சொல்லுவினம், அவையிலும் அதை எங்களுக்கு அனுப்பினோம். அப்படியான விஷயங்களை உங்களை தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் ஒரு டீமாக சேர்க்குறீங்கன்னா சரியான டீமை சேருங்க. எல்லாரையும் நம்பாதீங்க. நம்புறவன் எல்லாம் உண்மை இல்லை. சில சில பேர் உண்மையாக இருப்பாங்க. ஆனால் அதுலேயும் எல்லாமே வடிவாக தெரியுது. ஒருத்தனுக்காக வேண்டி இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணி எங்களை இவங்களோட யூடியூப்பில் ஓட விடக்கூடாதுன்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா அது எனக்கு தான் சந்தோஷம். நாங்கள் இதுவரைக்கும் ஒரு ஹேட்டர்ஸையும் உருவாக்கல. திடீரென்று நிறைய ஹேட்டர்ஸ் எங்களை தேடி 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 வரையினும் அவரை புதுசு புதுசாக பிரச்சனைகளும் வருது. ஆனால் பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனைகளும் எங்களுக்கு வரைக்கும் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா அது இது ஒரு நன்மைக்காக வேண்டி வந்த பிரச்சனை மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் பெற வர வர தான் இப்போ ரீசனபிளாக ஒரு 2-3 மாதத்தில் நாங்கள் நிறைய ஸ்டெப் எடுத்துருக்குறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பும் வேறு லெவலில் முன்னேற்றத்தை கூட்டிக் கொண்டு போகுது. உண்மையாயே எதிர்பார்க்கல ஒவ்வொரு ஸ்டெப்பும் இவ்வளவு முன்னேற்றத்துக்கான பாதையை காட்டுமண்டு. இப்போ இப்படித்தானே வாழ்க்கையில் சில பேர் சொல்லுவாங்க, பிரச்சனை வரும், பிரச்சனையை பார்த்துட்டு அப்படியே போய் அடங்கி ஒளிச்சு போயிருங்கன்னு சொல்லி. பிரச்சனையை பார்த்துட்டு ஒளிச்சிருக்காதீங்க. பிரச்சனையை விட்டுட்டு அந்த பிரச்சனை ஏன் வந்தேன்னு பார்த்து அதன் சொல்யூஷனை பார்த்து நீங்கள் ஓடினீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நடக்கிற நிறைய முன்னேற்றங்களுக்கு அது காரணமாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இன்னும் ஸ்பெஷல் நியூஸோட வருவோம். நானும் இப்போ இலங்கைக்கு வந்து நான் கனடாலேருந்து வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு 14 15ஆம் தேதி கனடா ஸ்ரீலங்காவில் வந்து இறங்கினான். இப்போ திருப்பி அடுத்த மாதம் துவங்கிட்டது. நான் இப்போ கனடாவுக்கு போகணும் மறுபடியும். ஆனால் போகிறேன்னா சில வேளை இங்கே நிற்பனோ எனக்கு தெரியாது. ஏன்னாடா இது வரைக்கும் வீட்டை வந்து நான் உங்களுக்கு யூடியூப்புக்காக வேண்டிய நிறைய வீடியோ செய்யணும் மட்டும் ஜோதிச்சினேன். ஆனால் ஒரே ஒரு தான் வீட்டில் டீ குடிச்சிருக்கிறேன். அண்ணா நான் வீட்டில் நிற்கிறதே இல்லை, அவ்வளோ அதுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஓட்டமும் வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கிற ஓட்டமாக தான் இருக்குது. அதுவும் எனக்கு இப்போ கனடாவில் நான் ஒரு ஸ்டெப் வச்சு முன்னேறனோ இல்லையோ, இலங்கையில் ஒவ்வொரு விஷயம் செய்யக்கும் எனக்கு அந்த அந்த ஸ்டெப் சரியான ஸ்டெப் வைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுது. அதுகளுக்கும் நீங்கள் எதிராக வருவீங்களான்னு நான் தெரியும். ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எங்களை கவனிக்காதீங்க. நீங்கள் எங்களை எதிர்த்து எங்களுக்காக வேண்டி நீங்கள் போராடி எங்களை எதிர்க்க போறீங்கன்னா உங்களை நான் கவனிக்க மாட்டோம். இந்த வீடியோ ஏன் நான் எடுக்கிறேன்னா இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லி போட்டு இதை நிப்பாடுவோம். 100 பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா கமெண்ட் ஆஃப் பண்ணி போட்டு டெலீட் பண்ணிட்டு போவேனே ஒழிய உங்களோட கமெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லைன்றதையும் சொல்லிக்கொண்டு எங்களை ஆதரித்து எங்களை பார்க்குறதுக்கு வெளிநாட்டிலேருந்து வரையினம் அவைகளுக்கெல்லாம் சாரி. ஏனென்றால் நாங்கள் கொஞ்சம் கடையில் நிற்கிற தன்மை குறைவு, வெளியில தான் நிற்கிறோம் கூட. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறதால வெளியில் நிற்கிறதால உங்களை சந்திக்கலாம் இருக்குது. நேற்று ஒரு அக்கா அடித்தவா, பிரான்ஸில் சந்திச்ச அக்கா, அதை விட கணக்கு பேர் இப்படி இன்னொரு அண்ணன் ஒரு லண்டன்லேருந்து வந்து கதைச்சவ, அவ கதைச்சவர். அடுத்தடுத்து இது இன்னும் இவ்வளோ வேறு ஒரு இடம் லைக் வேறு மாவட்டத்துல இருந்தெல்லாம் வந்து பார்க்க வரணுமெல்லாம் சொன்னேன். நீங்கள் அவ்வளோத்துக்கு நாங்கள் பெரியாக்கள்ன்று எங்களுக்கு சொல்கிறதுக்கே இதாகிற அவ்வளோத்துக்கு எங்களுக்கு மரியாதை தாரீங்க, அவ்வளோத்துக்கு எங்களை பார்க்குறீங்களன்றது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். அதுதான் எங்கள்கிட்ட சேர்ந்த உறவுகள் எல்லாருமே நான் பார்த்துருக்கிறேன். உண்மைக்காக வேண்டியும் நியாயத்துக்காக வேண்டியும் மற்றாக்களை ஒரு வகையாலையும் ஏமாத்தாமல், மற்றாக்களை போய் லைக் ஈவன் லைக் பழி வாங்காமல் திட்டாமல் தங்கட வேலை தங்கட வாழ்க்கை லைக் சுற்றி இருக்கிற ஆக்கள நன்மைகள் அவன் வாழ்க்கையில் முன்னேற வேணுமென்ற அப்படியான ஒரு கூட்டம் தான் எங்களுக்கு பின்னால் சேர்ந்திருக்கணும். அவைக்கும் ஒரு பெரிய நன்றி. பார்க்க வார நீங்களுக்கு உண்மையிலேயே கொஞ்ச நாள் நாங்கள் கடையில் நிற்கல நிலைமையில நிற்கிறோம். வேண்டாம், சரியான பிஸி, அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் உங்களை கால் பண்ணி நாங்கள் ஃப்ரீயான டைமில் சொல்கிறோம், வந்து மீட் பண்ணலாம். மீட் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை. நீங்கள் எங்களை வந்து மீட் பண்ணுறதே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதை உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லாமல் இருக்குது, எங்களை தேடி வரையணும்னு சொல்லி. ஆனால் இப்போ சேர்ந்த கூட்டம் சில உறவுகள் எல்லாம் உண்மையிலேயே தரமான உறவுகள். இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், ஸ்ரீலங்காவுக்கு நான் ஏன் வந்தனான், என்னத்துக்கு வந்தனான்ட்டு இப்போ வரைக்கும் ஒருத்தருக்குமே தெரிஞ்சிருக்காது. அதை இப்போ சொல்லுவோமோன்றது சொல்லாமல் விடுவோம்னு நான் நினைக்கிறேன். அது டைம் வரைக்கும் வடிவாக சொல்கிறேன். நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் டைம் வரைக்கும் அதை பற்றி பார்ப்பீங்க. ஸ்ரீலங்காவுக்கு வந்தது ஒரு நல்ல காரியத்துக்காக வேண்டி தான் வந்தேன் நான். கணக்கு பேர் கொமெண்ட்ஸில் சொல்லலாம் லைக் அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை எல்லாம் நிறைய சொல்கிறீங்க. கொமெண்ட்ஸ் உண்மையிலேயே நான் மட்டும் தான் பார்க்கலாம். உங்களோட கொமெண்ட்ஸு எனக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த கொமெண்ட்டை நான் பப்ளிக் பண்ண விடுவேன். யூடியூப்பில் இல்லை, வேறு மீடியாலேயும் அந்த கொமெண்ட்ஸ் மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்க.
ஏன் தேவையில்லா ஒரு நெகட்டிவாக கதைக்கிற ஒரு பர்சனை விஷயத்தை நாங்கள் வெளியில் பப்ளிக் பண்ணுவாங்க. அவன் எங்கேயாவது காய்ச்சிட்டு போனால் நான் ஹைட் பண்ணி போட்டு போகிறேன், அவ்வளோதான். உண்மையிலேயே போகட்டும் என்ன நடக்குது. தமிழ் ப்ரோவும் டைம் இல்லை, சரியான பிஸி ஆளுக்கு. அவன்ட சேனலுக்கும் கணக்காக எஃபெக்ட் கொடுக்குறீங்க. மெசேஜ் நான் தெரியுமா சும்மா தான் சொல்கிறான்னு பார்த்தா அவனுக்கு கால் பண்ணி அந்த வம்பு வேலை கதையால் வம்பு கதையால் கதைக்கிறீங்க. சிங்கள ஏரியாவிலேருந்து கதைக்கிறாங்க, அப்படி ஒவ்வொரு ஒரு ஏரியாவிலேருந்தெல்லாம் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளுக்கு சும்மா மாறி மாறி கதைக்கிறீங்க. நீங்கள் கதைக்கிறாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த கதைகளை கேட்டு நாங்கள் விழ போகிறதும் இல்லை. நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப் போட்டு கொண்டு போகிறோம். அதுக்கான காரணம் நீங்கள் தான். இப்படியே நீங்கள் செய்து கொண்டிருந்தால் இன்னும் இன்னும் கூட வளருவோம்ன்றதையும் நான் சொல்கிறேன். எங்களுக்கு பின்னால் ஒருத்தர் மில்லியன் மட்டும் நினைக்காதங்க. பின்னால் நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர் இருக்கணும்ன்றதை விட உங்களோட கண்ணுக்கு தெரியாத கூட்டம் நிறைய இருக்குது. உங்களுக்கும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தின் ரெக்கார்டு அளவேண்ட கதைக்கிறது அளவே பண்ணுற விஷயங்களை கேட்க எனக்கு கேட்கல. அவருக்கு உங்களை வெளிப்படுத்துவோம்னு யோசிச்சேன் நான். வேண்டாம், ஏன் இவைகளை வெளிப்படுத்தி அவங்கள பெரியாளாக்கி அவங்களோட வாய்ஸ் எல்லாம் போட்டு அவங்களோட வாழ்க்கையை வீணாக்குவானுண்டு. ஆல்ரெடி ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அவர்கிட்ட ஒரு ஆள்ட எங்களை பற்றி தப்பாக ஃபேக் ஐடியில் போட்ட ஒரு பர்சனை பற்றி நான் அவரை ஃபைன் பண்ணி அவர்கிட்ட ஃபோட்டோ எல்லாம் ஃபைன் பண்ணி அவருக்கே வாட்ஸ்அப் பண்ணி அவர் கதைச்ச விஷயங்களையும் போட்டு நான் அது யாருன்றது நான் சொல்லல. ஆனால் அந்த பர்சன் இந்த வீடியோ பார்த்தாருன்னு நினைக்கிறேன். அவற்றை நன்மைக்காக வேண்டி அதெல்லாம் அழித்து அதெல்லாம் வெளியில் எடுத்து நாங்கள் அவரை அவற்றை வாழ்க்கைக்கு திருப்பி கொண்டே விட்டுருக்குறோம். இப்படித்தான் உங்களோட வாழ்க்கையிலே நடக்கும். நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் செய்கிறெல்லாம் சரி என்று உங்களோட இருக்கிறார்களுக்கு உங்களை பிடிக்காம பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறீங்க இன்னொரு பர்சனுக்கண்டா அதைத்தான் தங்களுக்கும் செய்வினோம்னு அதை திங்க் பண்ணுவினோம். ஸோ அதை கொஞ்சம் கவனம் எடுத்து உங்களோட வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்க. ஒன்று மேலே இருந்து எழுதியிருப்பான், இல்லைன்னா நாங்கள் ஒரு பாதையை எழுதி நாங்கள் அந்த பாதையால் நடக்க போகிறோம். நான் போகிற பாதை இப்போ சரியாக தான் போகுது, சந்தோஷமாக தான் போகுது, ஒரு கவலையும் இல்லை. கவலை என்று சொல்கிறதுக்கு வேலை கூடி கொஞ்சம் டயர்ட்னஸ் எல்லாம் இருக்க ஒழிய மற்றபடி ஒரு கவலையும் இல்லாமல் நல்ல படிவாக சந்தோஷமாக போய் கொண்டிருக்குது இந்த பயணம். அதை விட கனடாவிலேயும் ஒரு வெற்றி முயற்சி ஒன்று நடந்து ஓடிக்கொண்டிருக்கு. பெரிய காசுக்காக வண்டி ஓடையில் ஒரு தொழில் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று செய்கிறேன்றதுக்காக வேண்டி நடந்து கொண்டிருக்கு. அதெல்லாம் நினைக்கவே இல்லை. திடீர் திடீர் திடீரென்று வருது. அதுக்கு காரணம் உண்மையிலே யூடியூப் தான். யூடியூப்ல இருக்கிற உறவுகள்லாம் லைக் அவையல் பார்க்குறதால எங்களுக்கு அந்த விஷயம் நடக்குது. இல்லையண்டா லைக் ஒருத்தரும் அப்படி எங்களை கவனிக்கவே மாட்டோம், எங்களை தெரிஞ்சிருக்கே ஆகாது. இப்படி இல்லை, தம்பின்ற வாழ்க்கையில நல்லது நடக்குது, எங்களோட வாழ்க்கையில நல்லா நடக்குது, எங்களை சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட் பொடியங்கள் வாழ்க்கையிலையும் நல்லா நடக்குது. என்னை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க, உங்களுக்கு கன பேருக்கு தெரியாதுன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கைக்காக வேண்டி மட்டும் நீங்கள் மினக்கெடுங்க. இன்னொருத்தண்ட வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக நீங்கள் மினக்கட்டீங்களா இருந்தால் உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில் இருக்காது, உங்களை விட்டு போயிடும். ஸோ சில விஷயங்கள் ஃபன்னுக்காக வேண்டி தான் செய்கிறோம். அது ஃபன்னு முன்னால் நாங்கள் மென்ஷன் பண்ணி தான் செய்கிறோம். நீங்கள் அதை பார்க்குற விதம் எப்படி தானே பார்க்க வடிவாக இருக்குன்னு யோசிக்கலாம். ஆனால் அவங்க உள்ளே என்ன இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிக்க இயலாது. இப்படி தான் நீங்களும் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அதில் பார்த்து நல்லா இருக்க மட்டும் எல்லாம் திங்க் பண்ணுவீங்க, அவர் பேடாக கமெண்ட் பண்ணுற எல்லாம் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் உண்மைன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ உண்மைன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேங்க, கணக்கு கிளம்பி கொண்டிருக்கோம் போல். ஸோ கணக்கை கதைக்க வந்து நான் கதைக்க வந்த பொழுது மறந்து போனேன். இதோட அந்த வீடியோவை முடிப்போம். ஸோ மறுபடியும் நல்ல ஒரு வீடியோவில் வருவோம். நிறைய வீடியோ இருக்குது எடிட் பண்ணாமல். ஸோ அந்த வீடியோவிலையும் போடுவேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் வளர முடியாது. ஸோ இந்த வீடியோவில் இதன் பிள்ளையாக கதைச்சிருந்தா, தப்பாக கதைச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. உங்களோட அன்பால் தான் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றது நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். அடுத்தது நிறைய சரியான உறவுகள் எங்கள்கிட்ட சேர்ந்து வருது. அதுதான் உண்மையிலேயே பெரிய ஒரு புண்ணியம். பாய்ங்க, சார்ஜ் முடிஞ்சு போன்.